வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பிறகு பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல என்னுடைய தாத்தா என்னுடைய அம்மா சின்ன வயசுல இருக்கும்போது சொன்ன கதை, அதுக்கப்புறம் எங்க தாத்தா எனக்கும் எங்க அண்ணனுக்கும் எங்க நாங்க சின்ன வயசா இருக்கும்போது சொன்ன கதை தான் இந்த வீடியோல நீங்க வந்து கேட்க போறீங்க. இப்ப நான் கதை சொல்ல போறேன். அதனால வந்து இப்போ தாத்தா பாட்டிமா மாமா, ஒரு மாமா இறந்துட்டாங்க. அவங்க எல்லா போட்டோவுமே லைட்டு எல்லாமே வச்சு நல்லா கலர்ல வந்து எடுத்து வச்சிருப்போம். அது ஹால்ல இருக்கு. இப்போ வந்து இப்போ தாத்தா போட்டோ வந்து இதுல இருக்காங்களா தாத்தா, இந்த தாத்தா சொன்ன கதை தான். அதாவது என்னுடைய அம்மாவுடைய அப்பா சொன்ன கதையை தான் இந்த இதுல சொல்ல போறேன். ஒரு நாட்டுல ஒரு ராஜா வந்து வாழ்ந்து வந்தாங்க. அந்த ராஜாவிட்ட பொதுவா புலவர்கள் நேர்ல போய் அரண்மனையில போய் ராஜாவை பத்தி நல்லா புகழ்ந்து பாடி ராஜா தர்ற பரிசுகள் அப்புறம் பொற்காசுகள் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றது வழக்கம். அப்படிதான் ஒரு நாள் ரெண்டு புலவர்கள் ராஜாவை வந்து சந்திக்கிறதுக்காக போயிட்டு இருப்பாங்க. போய் அரண்மனையில போய் ராஜாவை சந்தித்து ராஜாவை பத்தி புகழ்ந்து ரெண்டு பேரும் பாடுவாங்க. கடைசியில ராஜா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு தா ஒரு வா ஒரு தார், அதாவது வாழை பழம் வந்து ஒரு தார் கொடுப்பாங்க. இன்னொரு புலவருக்கு அதே மாதிரி ஒரு தடியங்காய் வந்து கொடுப்பாங்க. கொடுத்து அதுக்கப்புறம் என்னது ரெண்டு பேருமே வந்து வெளியே வருவாங்க. அரண்மனையை விட்டு வெளியே வந்து ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து வாழைப்பழங்கள் வந்து வச்சிருக்க அந்த தார் வச்சிருக்க புலவர்கிட்ட இந்த தடியங்காய் வாங்கினாங்கல்ல அந்த புலவர் வந்து அவங்க வந்து பேசுவாங்க. பேசும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க, ஆஹ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க வீட்டுல நிறைய குழந்தைங்க எனக்கு இருக்காங்க, அது போக மனைவி நாங்க குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து இப்போ நான் வந்து தடியங்காவை கொண்டு போனா எங்க வீட்டுல பிள்ளைங்க எல்லாமே வந்து என்னது சாப்பிடுறதுக்கு இதா இருக்கும். இதே இது உங்களுக்கு கொடுத்த அந்த வாழைப்பழ தாரை வந்து எனக்கு தந்தீங்க, அதாவது எனக்கு தந்திருந்தாங்க அப்படின்னா எங்க பிள்ளைங்க வீட்டுல போன உடனே எனது இப்ப போய் சாப்பிடுறதுக்கு நல்லா இருந்திருக்கும், பிள்ளைங்களுக்கு கொண்டு போனோடனே சந்தோஷப்பட்டிருக்குவாங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அந்த புலவர் வந்து சொல்வார். ஆனா அதை கேட்டுட்டு இருந்த அந்த அந்த சொல்லுவாங்கல்ல அந்த அடுத்த புலவர் வந்து வாழைத்தாரை வாங்கினாங்கல்ல அந்த புலவர் வந்து சொல்லுவாங்க, எங்க வீட்டுல வந்து நானும் என்னுடைய மனைவி மட்டும்தான் இருக்கோம், அதனால எங்களுக்கு வந்து அந்த தடியங்காய் தந்திருந்தாவது நாங்க போய் வீட்டுல போய் சமைச்சு என்ன பண்ணிட்டு போனாங்க ரெண்டு பேரும், நானும் என்னுடைய மனைவியும் சந்தோஷமா சாப்பிட்டுருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த புலவர் வந்து சொல்வாரு. இதை கேட்டதும் வந்து ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அவங்க அவங்க இருக்கிறதுல அடுத்ததை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணிப்பாங்க, வாழைத்தார் வாங்கின புலவரை வந்து அவங்களுடைய வாழைத்தாரை கொடுத்துட்டு தடியங்காய் அடுத்த புலவர் வாங்கியிருந்தாருல அதை வாங்கிப்பாங்க. அதே மாதிரி தடியங்காய் வந்து ராஜா கொடுத்திருந்தாங்கல்ல அந்த புலவர் வந்து என்ன பண்ணிடுவாரு, தன்னுடைய தடியங்காய் வந்து வாழைத்தார் வாங்கினட்ட கொடுத்துட்டு மாத்திப்பாங்க. ரெண்டு பேருமே வந்து மாத்திப்பாங்க. மாத்திட்டு அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருவாங்க. அப்போ வீட்டுக்கு போயிட்டு என்னது ஆஹ் கொஞ்ச நாட்கள் ஆயிரும். கொஞ்ச நாட்கள் ஆனோடனே ராஜா வந்து அவங்கள்ட்ட வேலை வந்து செய்யற அந்த காவலாளர்கள் வந்து அனுப்பி பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. ரெண்டு பேர் புலவர்கள் வீடையும் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. அப்போ அந்த அவங்க தடியங்கா கொடுத்த அந்த நிறைய பிள்ளைங்க இருக்குல்ல, அந்த புலவர் வீட்டுல அதே ஏழ்மையான நிலையில அப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆள்கிட்ட போய் பார்ப்பாங்க. அங்க நல்லா வீடு பெரிய மாளிகை மாதிரி நல்லா பெரிய வீடு கட்டிட்டு நல்லா வந்து செல்வ செழிப்போட வாழ்ந்த மாதிரி தெரியும். உடனே இதுல வந்து பார்த்துட்டு அந்த அனுப்பி விட்டாங்கல்ல, ராஜா அனுப்பி விட்ட ஆட்கள் பார்த்துட்டு திருப்பி ராஜாட்ட வந்து இந்த மாதிரி வந்து அந்த புலவர் நல்லா பணக்கார ஆன மாதிரி இருக்காரு, இன்னொரு புலவர் ஏழ்மையான நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே ராஜாவுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிரும். எதுக்கு அப்படின்னா எப்படி இப்படி நம்ம தடியங்கா கொடுத்து விட்டாங்களே நிறைய குழந்தைங்கள்னு சொல்லிதான் அவர் தடியங்கா கொடுத்துருப்பாரு. அந்த தடியங்காவுக்குள்ள நிறைய பொற்காசுகள் தங்க காசுகள்லாம் நிறைய வச்சுதான் அவர் வந்து கொடுத்து விட்டுருப்பாரு. அப்புறம் எப்படி இப்படி வந்து இப்படி ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஆஹ் வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிரும். ஏன்னா வாழைப்பழம் கொடுத்து விட்டவங்களுக்கு வாழைப்பழம் தான், தடியங்கா கொடுத்து விட்டவங்களுக்கு தான் எனது சரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரே நிறைய குழந்தைங்களோட அப்படின்னு சொல்லி தான் அவர் கொடுத்து விட்டுருக்காங்க. உடனே ஆச்சரியம் ஆயிருது. அப்பதான் அவர் வந்து நினைப்பார், கடவுள் வந்து யாருக்கு வந்து எதை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கரெக்டா வந்து போய் சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைச்சு அவர் வந்து ஆச்சரியப்படுவார் கடவுளுடைய செயலை நினைச்சு. இதே மாதிரிதான் கடவுள் வந்து யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கு நினைக்காங்களோ அது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். அது எப்படியாவது வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரிதான் நீங்க யாராவது வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, நம்மளுக்கு வந்து எதுக்கு இப்படி இருக்கு அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்குன்னு உங்களுக்குன்னு என்ன உருவ உருவாக்கியிருக்காங்களோ, உங்களுக்குன்னு என்ன வந்து கடவுள் நினைச்சிருக்காங்களோ அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத இந்த கதை மூலமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த கதை நான் இப்ப சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.